Karuppu kali deva பிரசன்னத்திலிருந்து உங்கள் பெரிய கருப்பன் பேசுகிறேன். நம்ம இருக்க இடம் வந்து அழகர் கோயில் பக்கத்தில் பொய்யக்கரைப்பட்டியில் இருக்கோம். இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னாக்கா, தொழில் சார்ந்த விஷயத்தான் பார்க்க போகிறோம். தொழில் முடக்கம். இன்றைக்கி வந்து பணம் இல்லாமல் எதுவுமே கிடையாது. இன்றைக்கி ஒரு மனிதன் வந்து இறக்கு பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் வந்து பணம் தான். இறந்தா கூட வந்து பணம் இருந்தால் தான் அந்த ஆளை போய் அடக்க முடியும். அந்த மாதிரி வந்து பண தேவைகள் அதிகமாகிடுச்சு. அதனால வந்து நிறையா பேர் முதலீடு போட்டு தொழில் பண்ணுறாங்க. லட்சக்கணக்கில் தொழில் போடுறாங்க, லட்சக்கணக்கில் வந்து முதலீடு போகிறாங்க. அதனால் வந்து லாபம் இல்லை, நஷ்டம்தான் வருது. இப்படி பல லட்சம் கோடி பார்த்து நிறைய பேர் இறந்துருக்காங்க. ஏன் அப்படின்னாக்கா தொழில் நஷ்டமாகி பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னாக்கா தொழில் பண்ணுறாங்க, முதலீடு போட்ட உடனே ரொம்ப நஷ்டமாயிடுது, சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் போயிடுது. அதனால வந்து தற்கொலை பண்ணுற நிலைமை வந்துருக்கு. தற்கொலைலாம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து என்ன எதனால் அப்படின்னாக்கா தொழில் போட்டி இருக்குது. தொழில் போட்டி அப்படின்னாக்கா ஒரு தொழில் இருக்குது, ஒரு தொழில் இருக்குது அப்படின்னாக்கா இன்னொரு கம்பெனிக்காரர் என்ன பண்ணாரு அப்படின்னா அவர் ஏதாவது சூனியம் வச்சு அந்த தொழிலை கெடுக்கணும், ஏன்னா போட்டி வந்த பிறகு அவரும் ஜெயிக்கணும்ல, அது கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெட்ட எண்ணம் பிடிச்ச ஒரு தொழில் அதிபர் அந்த மாதிரி பண்ணுவார். ஏன்னா நல்ல ஒரு தொழில் அதிபர் பண்ண மாட்டாங்க. இப்படியும் நலுவடையுது. அவங்க டயம் சரியில்லை, ஜாதகத்தில் வந்து டயம் சரி இருக்காது, கிரகம் சரியில்லாமல் இருக்கிறதுனாலும் அதனாலேயும் வந்து என்னன்னாக்கா தொழில் விருத்தி ஆகாமல் அப்படியே முடங்கிடுது. இப்போ தொழில் முடங்கிருச்சு அப்படின்னா பணம் இல்லை அப்படின்னாக்கா குடும்ப பிரச்சனைகள், பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாது, இவ்வளோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வர்றதுனால நிறைய பேர் தற்கொலை பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க, தொழில் ரீதியான மற்ற பில்லி சூனிய கோளாறா கோளாறுனால வந்து தொழில் நலிவடைஞ்சாலும் சரி, கிரக சூழலால் நலிவடைந்தாலும் சரி, இதெல்லாம் நம்ம சரி பண்ணி பல லட்சம் ரூபா நீங்கள் இழந்த பணத்தை மறுபடியும் நம்ம மீட்டு கொடுத்து உங்களை வந்து மேன்மேலும் பல லட்சம் கோடிக்கு உங்களை அதிபதியாக்கி ஒரு ஃபேக்ட்ரியிலேருந்து பல ஃபேக்ட்ரிக்கு வர்றது மாதிரி உங்களை வந்து நல்லபடியாக சக்ஸஸ் பண்ணி கொடுப்போம். நம்ம வந்து எப்போவுமே வந்து ஒரு நாள் பத்து நாளில் வந்து தகடு கொடுத்தலாம் சொல்ல மாட்டோம். நாற்பத்தெட்டு நாள் முழுமையான பூஜை அடைஞ்ச பிறகு தான் உங்களுக்கு கொடுப்போம். கொடுத்தாச்சு அப்படின்னா கொடுத்ததுலேருந்து உங்களுக்கு வந்து கொடுத்த அந்த ஒரு வருஷத்துக்குள்ள வந்து நீங்கள் பல லட்சம் கோடிக்கு அதிபதி ஆயிரீங்க. இப்போ நான் நம்பி நம்ம தேடி வாங்க. இப்போ சக்ஸஸ் எல்லாம் சக்ஸஸ் பண்ணியெல்லாம் கொடுத்துருக்கோம். உங்கள் தொழில் விருத்தி விருத்தி அடையணும் அப்படின்னாக்க தேவப்பிரசனம் பெரியர் பண்ண அணுகுங்க. அதுக்கு முன்னாடி கால் பண்ணிட்டு வாங்க. கால் பண்ணி அப்பாயின்ட் பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு வாங்க. சக்ஸஸ் பண்ணி கொடுப்போம். நீங்களும் உங்கள் தொழிலும் உங்கள் குடும்பமும் நல்ல சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வழிவகை செஞ்சு ஆத்தா காளியை வணங்கி நல்ல வழி செஞ்சு கொடுப்பேன். வணக்கம்.